பிக்னிக் ஸ்பாட்டா பயன்படும், லவ்வர்ஸ் பார்க்கா பயன்படும். பூரா லவ்வர்ஸ் பார்க்கா படிச்சிட்டு இருக்கான். ரெண்டு புத்தகத்தை வச்சுக்கிட்டு அப்புறம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். சங்கிகளே பேசுவதற்கு அச்சப்படக்கூடிய அல்லது பேசுவதற்கு கூனி குறுகக்கூடிய சில வார்த்தைகளை சொற்களை பேசுவதற்குன்னே அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்க ஆளுங்க தான் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்கள். அந்த கட்சியினுடைய தலைவர்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் சராமாரியாக அவதூறாக எளிய மனிதர்களுக்கு எதிரான வார்த்தைகளை சொற்களை பயன்படுத்துவதில் அவங்களுக்கு எந்த கூச்சமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு இஷ்யூமே இல்லாம போற போக்குல அவதூறுகளை வந்து அள்ளி தெளிச்சுட்டு போகக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய தலைவர்கள்னு எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வழியில அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் sattai duraimurugan மீண்டும் ஒரு அவதூறை பரப்பி விட்டுருக்காரு. அந்த அவதூறு என்ன, அது உண்மையா, அந்த விஷயத்த நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் sattai duraimurugan அவதூறாக, கொச்சையாக அல்லது இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா பொறுக்கித்தனமா பேசுறது வந்து இது முதன்முறை கிடையாது. போற போக்குல அவர் ரொம்ப அநாகரிகமாக அவதூறாக ரொம்ப ஒரு தேர்ட் ரேட்டட் லெவல்ல சில வார்த்தைகளை பயன்படுத்துவது, சொற்களை பயன்படுத்துவதெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டே தான் இருக்காரு. அந்த வகையில புதுசா ஒரு வேலையை பார்த்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, ரீசெண்டா நடந்த தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, திருச்சியிலே இப்ப கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் Kamarajar உடைய பெயர் சூட்டப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. அந்த பேக்டிராப்ல ஒரு விஷயத்தை sattai duraimurugan பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நூலகம்லாம் எதற்கு கட்டுறாங்க, நூலகத்துக்கு வந்து நீங்க Kamarajar பேரை வச்சுட்டீங்க அப்படின்னா என்ன, திருச்சியில இருக்க நூலகத்துக்கு மட்டும் Kamarajar உடைய பெயர், தமிழ்நாட்டினுடைய எல்லா நூலகத்துக்கும் நீங்க Kamarajar உடைய பேரை வச்சுட்டீங்களா? அதுவும் அந்த நூலகம் கட்டுறதுன்றது எதுக்கு, மாணவர்கள் வந்து அங்க படிக்க வராங்க. ஏன்னா ஸ்டாலின் வந்து கோட் பண்ணியிருந்தாரு, மதுரையில கட்டப்பட்ட நூலகத்துல வந்து நிறைய மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க, அந்த ரிசோர்ஸை ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு நூலகம் எதற்காக கட்டப்பட்டதோ, எதற்காக பயன்படணுமோ அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக கலைஞர் நூலகம், மதுரையில கட்டப்பட்ட அந்த நூலகம் பண்ணிட்டு வருது. அதையொட்டி திருச்சியில கட்டப்பட்டு வருகிற இந்த நூலகமும் அந்த பணியை வந்து சிறப்பா செய்யும்ன்றதை சொல்லியிருந்தாரு. அதனால அவர் அங்க போறாரு. மதுரை நூலகத்துல என்ன நடக்குது தெரியுமா? அந்த நூலகத்துல வந்து படிக்கிறாங்களா மாணவர்கள், மாணவர்கள்லாம் படிக்கலாம் வரல, லவ் பண்றதுக்கு வராங்க. ஒரு லவ்வர்ஸ் பார்க் மாதிரி இருக்கு. எந்த பொண்ணு அங்க வந்து மீட் பண்ணணும்னு சொல்றாங்களோ, எந்த பையன் வந்து அங்க மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதற்கான ஸ்பாட்டா வந்து நூலகம் மாறிடுச்சு. அங்க வந்து நம்ம எந்த திரைப்படத்துக்கு போகலாம், எங்க போய் நம்ம வெளியே சுத்தலாம் அப்படின்னு பயன்படுத்திக்கிறதுக்கு அந்த நூலகத்தை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் போய் பார்த்தாராம் மதுரை நூலகத்துல. அப்புறம் இவர் வந்து ஒரு 2-3 நாள் போனதை பார்த்துட்டு, ஐயோ sattai duraimurugan ஏதாவது வீடியோ எடுத்து போட்டுற போறான்னு சொல்லிட்டு அப்படியே உஷாராயிட்டாங்களாம் மாணவர்கள். இதை வந்து ஒரு கருத்துனா அந்த ஆள் வெக்கமே இல்லாம ஒரு கேமரா முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. முதல்ல இவர்களாம் அதாவது அறிவு இருக்கா, ஒரு எதை பத்தி விமர்சனம் பண்ணணும், எதை எப்படி அப்ரோச் பண்ணணுன்ற புத்தி இருக்கான்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு வெறுப்பாக அவ்வளவு கடுப்பாவது இவர் பேசுறதெல்லாம் கேட்டா. ஒரு நூலகம் கட்டப்பட்டு வருவது, ஒரு நூலகம், அதுவும் இவ்வளவு பெரிய நூலகத்தை சிட்டியில கட்டுறாங்க, முக்கியமான நகரங்கள்ல கட்டுறாங்கன்னா அது எவ்வளவு பயன்பெறும் அப்படின்றத நிஜமாவே அந்த பெனிஃபிஷியரிஸை போய் கேட்டா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு சென்னையில அண்ணா நூலகம் இருக்கு, அண்ணா சென்டினரி Library இருக்கு. அந்த நூலகத்தை பயன்படுத்தி எத்தனை மாணவர்கள் வந்து எத்தனை போட்டித் தேர்வுல பாஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா இவருக்கு? அங்க போய் டோக்கன் போடுற அந்த சிஸ்டம் பத்தி தெரியுமா? இன்னைக்கு அண்ணா லைப்ரரியில போய் நீங்க படிக்கணும், அன்னைக்கு போய் ஒரு நாள் அந்த லைப்ரரி நீங்க யூஸ் பண்ணணும்னா காலையில 5:45 6 மணிலேருந்து டோக்கன் போடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். அந்த ரிசோர்ஸை பயன்படுத்துவதற்கு போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய பெரும்பான்மையான மாணவர்கள் எனக்கு தெரிஞ்சு சென்னையில அண்ணா லைப்ரரி எவ்வளவு எஃபெக்டிவா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? அந்த நூலகத்தை பயன்படுத்தி கிளியர் பண்ணி வேலைக்கு போனவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? டைரக்ட் பெனிஃபிஷரிஸ், அரசினுடைய முன்னேற்பாட்டால அதுல பயன் பெற்று நேரடியாக வேலைக்கு போய் இன்னைக்கு செட்டில் ஆயிருக்காங்க லைஃப்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? இது தொடர்பான ஏதாவது அறிவு இருக்கா அந்த ஆளுக்கு? ஏன்னா இதுக்கு மேல வந்து இவ்வளவு தரக்குறைவா தற்குறித்தனமா பேசக்கூடிய ஒருத்தர்லாம் வந்து நம்ம அவரெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு கூட தோணல. ஏன்னா அவ்வளவு மாணவர்கள் வந்து அதை யூஸ் பண்றாங்க. அந்த டோக்கன் போடுற சிஸ்டம் பத்தி அவருக்கு தெரியுமா? காலை எத்தனை பேர் வந்து அந்த லைன்ல நின்று டோக்கன் கிடைக்காம வேற இடத்துல போய் படிச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் காலையில நம்ம சீக்கிரமா போய் அங்க டோக்கன் போட்டு அந்த இடத்துல போய் படிக்கணும்னு எவ்வளவு பேர் படிச்சிருக்காங்கன்னு நான் நேரா பார்த்திருக்கேன், கண்கூடா பார்த்திருக்கேன். அப்போ அவ்வளவு பேர் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரிசோர்ஸ் அது சென்னையில இருக்கு. அந்த மாதிரி முக்கியமான நகரங்கள்ல எங்க வந்து ஸ்டே பண்ணக்கூடிய கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் வந்து படிக்கணும்னு ஸ்டே பண்ணக்கூடிய இடத்துல ஒரு நூலகத்தை கட்டுறாங்க. அந்த நூலகத்தை வந்து மாணவர்கள் பயன்படுத்துறாங்கன்னா அந்த இடத்த வந்து லவ்வர்ஸ் பார்க்கா பயன்படுத்துறாங்க. இது வந்து எப்படின்னா போற போக்குல வந்து ஒரு அசிங்கத்தை வந்து பரப்பி விட்டுறது. இவங்க இப்படிதானே, ஸ்டூடெண்ட்ஸ் இப்படிதானே, ஆனா இந்த ஆள் இப்படி வேணா பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கலாம், அவங்க கட்சிக்காரங்க வேணா இப்படி பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இப்பெல்லாம் பண்ணிட்டு தெரிஞ்சுட்டுலாம் கிடையாது. அண்ட் அப்படியே அவங்க ஏதோ பண்ணாலுமே அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம் சம்பந்தப்பட்டது. அதை நீங்க தூக்கிட்டு வந்து ஒரு அரசோட திட்டத்துல ஒரு லைப்ரரியில அது கட்டப்படுவதனுடைய பயன்பாடே இதுக்குதான். எவ்வளவோ நாட்டுல பிரச்சனை நடந்தது, இதை பத்தி ஏதாவது பேசுகிறான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அண்ட் இந்த லவ்வர்ஸ் பிரச்சனை, லவ்வர்ஸ் பார்க்கா பயன்படுத்துறாங்கன்னு சொல்றதுனுடைய பின்னணி அப்படின்றது இதுல வந்து ஒரு பெண்களை உள்ள கொண்டு வரோம், இழிவுபடுத்துறோம், அல்லது இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ரொம்ப சில்லறத்தனமான விஷயத்தை கொண்டு வந்தா உடனடியாக அதற்கான எதிர்ப்பு அப்படின்றது கூடும். அல்லது மொத்தமா அந்த திட்டத்தை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். ஓ இதுக்குதானா, ஓ ஆமா ஸ்டூடெண்ட்ஸ் தான் இப்படிதானே பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு பொது புத்தியிலிருந்து கொஞ்சம் கூட எந்த கூச்ச நாச்சமும் இல்லாம வெக்கமும் இல்லாம புத்தியும் இல்லாம அந்த ஆள் பேசிட்டு தெரிஞ்சுட்டு இருக்காரு. அண்ட் ஒரு நூலகத்தை பயன்படுத்தக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணா லைப்ரரி எவ்வளவு பேர் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன பர்பஸ் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க வார வாரம் நடக்கக்கூடிய கூட்டம் என்ன, அங்க எதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, என்ன பேசுறாங்கன்றத நீங்க அண்ணா லைப்ரரிக்கு போயிட்டு இருக்க யாரை வேணா கேட்கலாம். அண்ட் டெய்லி அங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், டெய்லி அந்த ரிசோர்ஸை யூட்டிலைஸ் பண்ணக்கூடியவர்கள், அங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை யூட்டிலைஸ் பண்ணக்கூடியவர்கள், அங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் யூட்டிலைஸ் பண்ணக்கூடியவங்க, அதை பயன்படுத்திக்கூடியவங்க எல்லாத்தையும் கேட்கலாம். நீங்க எந்த ஒரு காசும் இல்லாம ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஒரு நபர், ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர், அவருக்கு எந்த பேக்ரவுண்டும் பெருசா இருக்காது, வீட்டுல போடுற காசு அல்லது அவங்க ஏதோ கொஞ்சம் வச்சிருக்கக்கூடிய காசு தான். அந்த காசுல அவங்க டெய்லி படிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி எப்படி இருக்கும்? அண்ணா லைப்ரரியில ஏசி இருக்கும், நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், அங்க கேஃபடேரியா இருக்கும். காலையில போனாங்கன்னா ஒரு காலைல ஒரு 6 மணிக்கு உள்ள போனாங்கன்னா ஈவினிங் 6-7 மணி வரைக்கும் அவங்களால ஃபோக்கஸ் பண்ணி ஒரு இடத்துல உட்காந்து படிக்க முடியும்.
இதுவே வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களால படிக்க முடியாது, ப்ரிப்பேர் பண்ண முடியாது, யாராவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க வருவாங்க, வீட்டில் கேஸ் தீர்ந்து போகும், வீட்டில் ஏதாவது பிரச்சனை வரும், கரண்ட் கட் ஆகும், இப்படி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணி அதுவும் ஃப்ரீயா எந்த ஒரு கட்டணமும் இல்லாம மக்கள் பயன்படுத்துவதற்காகவே உருவாக்கப்படக்கூடிய நூலகங்களை ஒருத்தர் கொச்சப்படுத்துறாருன்னா எவ்வளவு கீழ்த்தனமான அற்பத்தனமான புத்தி அந்த ஆளுக்கு இருக்குன்றதான் நம்ம இந்த இடத்துல திரும்ப திரும்ப நம்ம சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கு. ரொம்ப தெளிவாக ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நூலகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 290 கோடி ரூபாய் கிட்ட 300 கோடி ரூபாய் கிட்ட ஒதுக்கியிருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஃப்ளோர் பில்டிங் அது. அண்ட் அது மட்டும் இல்லாம எவ்வளவு எத்தனை கோடிகளுக்கு புக்ஸ் இ புக்ஸ்லாம் வாங்க போறாங்க, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண போறோம் அப்படின்றதான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த திட்டமும் முடிய பொழுது அந்த Library அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் அது இப்போ. அண்ட் Kamarajar உடைய பெயரை எதற்காக வைக்கிறோம் அப்படின்றதையும் அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. Kamarajar குழந்தைகளுடைய கல்வியில வந்து அவர் எவ்வளவு கான்சன்ட்ரேட் பண்ணாரு, தமிழ்நாட்டினுடைய எஜுகேஷனல் ரெவல்யூஷன்ல ஒரு முக்கியமான ரோலை பெருந்தலைவர் Kamarajar பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில தான் நாங்கள் Kamarajar உடைய பெயரை சூட்டுறோன்றதையும் முதல்வர் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள், மாணவர்களுடைய எதிர்காலம், அவருடைய படிப்புல கான்ட்ரிபியூட் பண்ண எல்லாரையும் அவங்க ஹானர் பண்ணிட்டு வராங்க. சென்னையில அண்ணா Library, கோயம்புத்தூர்ல பெரியார் பேர்ல ஒரு Library, மதுரையில கலைஞர் பேர்ல ஒரு Library, இன்னைக்கு திருச்சியில Kamarajar பேர்ல ஒரு Library. இப்படி பண்ணிட்டு இருக்கக்கூடிய உனக்கு அரசு மேல 1000 விமர்சனம் இருக்கலாம், திமுக மேல விமர்சனம் இருக்கலாம், மு.க. ஸ்டாலின் மேல விமர்சனம் இருக்கலாம், நீங்க அரசியல் ரீதியா அதை விமர்சனம் பண்ணலாம், அதெல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு Library அது மக்கள் பயன்பாட்டுக்கு, மாணவர்களுடைய பயன்பாட்டுக்கு, குறிப்பாக எளிய மாணவர்களுடைய பயன்பாட்டுக்கு. ஏன்னா அந்த லைப்ரரியை ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய இப்ப சீமானுடைய பசங்களாம் இப்ப இதை யாரும் பயன்படுத்த போறதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மாணவர்கள் தான் அதை பயன்படுத்த போறாங்க. அப்ப அப்படிப்பட்ட மாணவர்கள் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நூலகத்தை தொடர்பாக, அது தொடர்பாக எந்த பிரச்சனையும் இல்லாம ஒருத்தர் இப்படி பொறுக்கித்தனமா பேசுறாரு அப்படின்னா இவர் எவ்வளவு கேவலமான ஒரு நபர், அந்த கட்சி எவ்வளவு மட்டமான கட்சின்றதான் நம்ம திரும்ப திரும்ப சுட்டி காட்ட விரும்புறோம். அது இவங்க படிப்பு விஷயத்துல எல்லா டைமும் இப்படியே தான் பேசிட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு காலை உணவு கொடுத்தாங்கன்னா அதை கேவலமா பேச வேண்டியது. சீமான் வந்து ஏன் எதுக்கு எங்க பிள்ளைங்களுக்கு வந்து இதை கொடுக்குறீங்க, அதை கொடுங்க, அவங்க பசங்களுக்கு வந்து நான் பாக்கெட் பண்ணி கொடுங்க, அது ஏதோ கேனத்தனமா வளரிட்டு இருந்தாரு. அந்த கட்சியில இருக்கிற எல்லாருமே அப்படிதான். காளியம்மாள் அந்த கட்சியில இருந்தவங்க காலை உணவு வந்து டெய்லி உப்புமா போடுறாங்க, ஒழுங்கான சாப்பாடு போடல, டெய்லி ரவா உப்புமாவே போட்டுட்டு இருக்காங்க, குழந்தைகளால சாப்பிடவே முடியல, வாயிலே வைக்க முடியலன்னு அவ்வளவு கேவலமா அந்த அம்மா பேசினது. அவங்க தான் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னா 1000 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டத்தை கேவலமா பேசினாங்க. இப்படி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே மக்கள் நலனுக்கு விரோதமாக, குறிப்பாக எளிய மக்களின் நலனுக்கு விரோதமாக பேசக்கூடிய தற்கொலைகளாக தான் அந்த கட்சியே இருக்கு. அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இது பாஜக பேசுறாங்க, பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய சுமந்த் ராமன் பேசுறாங்க, நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர் வந்து இங்கேயே வளர்ந்தவர், கிட்டத்தட்ட சென்னையிலேயே ஒரு பெரிய செல்வந்தர்கள்லாம் வசிக்கக்கூடிய பகுதிகளை வசிக்கக்கூடிய ஒருத்தர். அவருடைய கிளாஸ்ல இருந்து அவர் பேசுறாரு, அவருடைய கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அது மட்டும்தான். அவருக்கு வந்து பால் பாக்கெட் போடலன்னா பிரச்சனை, அவருக்கு கரண்ட் போயிட்டா பிரச்சனைன்னு ரொம்ப ஜெனரலைஸா இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அவர் பேசுவாரு. ஏன்னா அவருடைய வாழ்க்கை தரமே அதுதான். பாஜக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பணக்காரர்களுடைய குரலை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க அங்கிருந்து தான் வராங்க, அவங்க கிளாஸ் நலனுக்காக தான் பேசுவாங்க, அவங்களுடைய வர்க்கத்துக்காக தான் அவங்க பேசுறாங்கன்றத தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பெரும்பான்மையாக உழைக்கும் மக்களையே அந்த கட்சியில வச்சுட்டு அந்த உழைக்கும் மக்களையே அவங்களுடைய நலனுக்கு எதிராக பேச வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தா நம்ம பார்க்கிறோம்.
எப்படி இவரால் இவ்வளவு கேனத்தனமா அயோக்கியத்தனமான வார்த்தையை பயன்படுத்த முடியுதுன்றதுதான் நம்மளால திரும்ப திரும்ப நம்ம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி. அது அந்த கட்சியினுடைய டிஎன்ஏவே அதுவாக தான் இருக்கு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் அப்படிதான் மக்கள் நலத்திட்டங்களால பயன்பெற்ற நபர்கள் தான். அரசு பள்ளியில படிச்சுட்டு அரசு கொடுத்த மதிய உணவை சாப்பிட்டுட்டு அரசுக்கு விரோதமாக, அரசுன்னு நான் சொல்றது அது திமுகன்னு கிடையாது, அது காங்கிரஸா இருக்கலாம், திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், யாரெல்லாம் இங்க ஆட்சி புரிந்தாங்களோ எல்லாரையும் நான் சொல்றேன். அவர்களுடைய நலன்ல அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தின அதை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு இந்த மக்கள் எல்லாத்தையும் கேவலமான இளிய நிலை நோக்கி தள்ளுறதுக்கான வேலையை தான் இந்த நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கு. படிப்புன்றதே ஒண்ணுமே கிடையாது, படிப்புன்றது வேஸ்ட்னு அவங்க தலைவர் பேசுறதா இருக்கட்டும், இவர் வந்து Library வந்து லவர்ஸ் பார்க்காக இருக்காங்க, அங்க வந்து பேசி இந்த ஆள்லாம் லைப்ரரிக்குள்ள போயிருக்காருன்னு எனக்கு வந்து டவுட்டா இருக்கு. மேபி இவர் தான் போய் இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே தான் ஒரு எடுத்துக்காட்டா வச்சு மக்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. மேபி நீங்க அந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலையை ஒருத்தன் எங்க போய் ரவுடித்தனம் பண்ணும், பொறுக்கித்தனம் பண்ணும், அயோக்கியத்தனம் பண்ணாலும் எங்க விட்டாலும் அவனால பண்ண முடியும். அது லைப்ரரின்றது விதிவிலக்கு கிடையாது, அவன் எங்க விட்டாலும் பண்ணுவான். அந்த மாதிரி நீங்க வேணா பண்ணிருக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் அப்படி கிடையாது. திரும்பவும் நான் சொல்றேன், இந்த மாதிரி லைப்ரரிஸால படிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆன பெனிஃபிஷரிஸ் 1000 பேர், லட்சம் பேர், கோடி பேர் இருக்காங்க. அவங்க இதற்கான பதில் உங்களுக்கு சொல்லுவாங்கன்றதை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிக்க விரும்புறேன். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவற்றை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.